நீங்கள் இங்க பாருங்க, தலையில பெரிய கொண்டு, கழுத்துல உருத்தராக கொட்டு, இப்படி இருந்தா நெத்தியில வேற பட்டை வேற, இப்படி இருந்தா யாருக்கு தான் உங்களை பிடிக்க போறா?
நான் இந்த நெத்தியில பட்டையோடையும் இந்த கரு இந்த கொட்டையோடையும் திரும்பி ஒன்று பண்ணி நேர்ந்த நானே எனக்கு கிடைச்ச சாபமடா.
சரி சரி, உங்களுக்கு இந்த வீட்டுக்குள்ள இருந்து அக்காவுக்கு பின்னுக்கு ஓடுறது நாலு சுகத்தையும் சுத்துறாதான் உங்களோட வேலை. என்னோட வாங்க வெளியூர்ல வந்து காட்டுறேன். அப்ப அது
நான் புறடா, நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். என்னடா அவள் என்ன அவள் ஐபாட்டில பார்த்து கொண்டிருக்கிறாளா இருக்கா தருவாள் இந்த பேஸ்புக் இருக்கா பாப்பா.
அது வரை நீங்க பாக்குறீங்களா? என்ன பாக்குறீங்க?
அதுல அந்த அவள் அந்த கல்பனாக்கா பாட்டு எதுவும் போட்டிருக்கா
அதான் அந்த கல்பனாக்கா.
இந்த பெரிய இளந்தாரி கல்பனாக்கா தெரியாம இருக்கிற கேள்விப்பட்டாங்கடா காரி துப்ப போறாங்க.
கல்பனாக்காவா பெரிய ஆள், அதான் ஆரப்பா அது
ஆடே அவங்க அவளுக்கு அங்க பரிசுல கோயில் கட்டுறாங்க, நீ இன்னும் தெரியாது நிற்கிறாள்.
கோயில் வர காளியாத்தாக்கு கோயில் கட்ட வழிபடுறேன், மங்காத்தாக்கு உங்களை கட்டுறாங்க. அதுல கல்பனாக்கா பெரிய சாமியும் அவ
அவளோடாப்பா அந்த திறம் திறம் நல்ல நல்ல பாட்டுகளை எல்லாம் எடுத்து ஏடே அந்த பாட்டுகளை எல்லாம் எடுத்து கொண்டு குழி தோண்டி புதைக்கிறாங்க.
சூப்பரா பாடுவாவோ?
அவட வேலை
ஆடா கடவுளே, அதுக்கு வர கோயில் கட்டுறதுக்கு பலிக்கிறீங்க எல்லாரும்.
கோயில் கட்டுறாங்க, தேவாரம் பாட என்னையும் கூப்பிட்டுருக்காங்க.
நீங்கள் வர அதை என்னட்டு போய் பாட போறீங்க? உங்களுக்கு வேற தப்ப.
அது அவங்களுக்கு நான் கல்பனாக்காவோட கோயில் திறக்கா அப்படித்தானே பாட வேணும்.
ஆ எப்படி?
திருச்சிற்றம்பலம் சலோமியா சலோமியா சுண்டக்கட்டி சோறுவா சுடும்ப கருவாடுவா அப்படி பாட வேண்டிய
ஆ அதான் தலை இடிக்கிறான். அந்த கதையில விடுங்க. வாங்க முதல் உங்களுக்கு வெளி உலகத்தை காட்டுறதை நீங்க திருந்திங்க. வாங்க முதல்.
பொருடா நான் அக்காட்டியக்கா சொல்லி போட்டு வாரேன்.
என்ன உண்டி சொல்ல தேவையில்லை, நான் கூப்பிட்டா சரி பிரச்சனை முடிஞ்சது.
அப்ப வா போவோம்.
வாங்க.